கோவையில் பிரபல பி எஸ் ஜி மருத்துவக் கல்லூரி கழிவறையில் மாணவி சடலமாக மீட்பு, காவல்துறையினர் விசாரணை. கோவை பீளமேடு பகுதியில் உள்ள பி எஸ் ஜி மருத்துவக் கல்லூரி உள்ளது. இந்த கல்லூரியில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு பகுதிகள் மற்றும் வெளிமாநிலங்களை சேர்ந்த மாணவ மாணவிகள் தங்கியிருந்து படித்து வருகிறார்கள். இந்த நிலையில் நாமக்கல் பகுதியை சேர்ந்தவர் பவபூரணி. டாக்டரான இவர் எம்பிபிஎஸ் படித்து முடித்துவிட்டு மயக்கவியல் துறையில் முதுகலை படித்து வந்தார். இதற்காக அவர் அந்த கல்லூரி வளாகத்தில் உள்ள விடுதியில் தங்கியிருந்து படித்து வந்தார். இந்த நிலையில் அந்த மாணவி விடுதி வளாகத்தில் உள்ள கழிவறைக்கு சென்றார். நீண்ட நேரம் ஆகியும் அவர் வெளியே வரவில்லை. இதனால் அவருடைய அறையில் தங்கியிருந்த மாணவிகள் கழிவறைக்கு சென்று கதவை தட்டினர். பலமுறை தட்டியும் கதவை திறக்கவில்லை. இதனால் சந்தேகமடைந்த மாணவிகள் கல்லூரி நிர்வாகத்துக்கு தகவல் தெரிவித்தனர். உடனே அவர்கள் அங்கு விரைந்து சென்று கழிவறை கதவை உடைத்து பார்த்தபோது அங்கு அந்த மாணவி சடலமாக கிடந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த பீளமேடு காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று மாணவியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அத்துடன் அவர்கள் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து காவல்துறையினர் கூறும்போது, அந்த மாணவி எப்படி உயிரிழந்தார் என்பது தெரியவில்லை. அவர் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது நெஞ்சுவலி காரணமாக உயிரிழந்தாரா என்பது தெரியவில்லை. எனவே மாணவியின் மர்மச்சாவு குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது என்றும் கூறினார்.